இந்த இரவு நேரத்தில்
வெளியே எடுத்துரு. ஆ, okay okay.
விராலிப்பட்டி என்கிற கிராமத்தில் கிராம சபை கூட்டத்தில் கல கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த கிராமத்தில் பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றன. இங்கே பழனியிலிருந்து ராமேஸ்வரம் போக வேண்டும் என்று ஊர் சார்பாக ஒரு ட்ரெயின் வேண்டும் என்று ஊர் சார்பாக கோரிக்கை வைத்திருக்கிறார்.
அதை ஒட்டி வா.
இந்த ஊருக்கு தண்ணீர் வேண்டும். இங்கிருந்து வைகாத்திலிருந்து தண்ணீர் மதுரைக்கு போகிறது, எங்களுக்கு தண்ணீர் இல்லை, குடிநீர் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் மாம்பழம் அதிகமாக விளைவதனால் மாம்பழத்திற்கு நல்ல விலை வேண்டும் என்றும், அதே நேரத்தில் எங்களுக்கு தென்னை, புளி போன்ற பொருட்களுக்கு விலை நிர்ணயம் செய்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்.
இல்லை, இறக்கி வா. அதான் அது சீக்கிரம் இருக்கு.
பிறகு கோயில் பிரச்சனையை சொல்லியிருக்க, ஒரு அரசாங்கம் ஒரு கோயில் எடுத்திருக்கு, அதை எங்களுக்கு மீட்டு தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்.
அதை ஒட்டி வா.
ஒரு முத்தாரம்மன் கோயிலுக்கு அது அறநிலைத்துறை எடுத்ததாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, அதை எடுக்கக்கூடாது என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். இதை இங்கே கிராம சபை கூட்டத்தில் நாங்கள் விவாதித்திருக்கிறோம்.
சார், இப்போ தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாரதிய ஜனதா இன்னும் கூட்டணி அமைக்கலை, போராடி கொண்டு இருக்கிறது, அதிமுகவுடன் கூட்டணி வைக்கிறதே வந்து நீடிக்குமாங்கிறது சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அவருக்கு அந்த சந்தேகம்லாம் வேண்டாம். அவருக்கு நாங்கள் ஒன்றா சேர்ந்து நாங்கள் ஜெயிச்சிருவோம், வெற்றி பெற்றுடுவோம் அப்படிங்கிறதுனால தோல்வி பயத்தில் முதலமைச்சரும் அப்படி தான் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் மதிப்புக்குரிய திருமாவளவன் அவர்களும் ஏன் இந்த கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் அப்படி கேட்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு அன்றைக்கி தோல்வி பயம் வந்துடுச்சு. சார் பிரச்சனையிலேயே தோல்வி பயம். எந்த சார், அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு சார் வந்துச்சு, அந்த சார்லேயும் ஒரு தோல்வி பயம், இந்த சார்லேயும் தோல்வி பயம். அதனால தான் தோல்வி பயத்தில் இன்னைக்கு மடைமாற்று வேலையில் முதலமைச்சர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். முதல்ல சிஏஏ அப்படின்னு சொல்லி எல்லா இஸ்லாமியர்களையும் வெளியேற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாளாக பேசிட்டு இருந்தாங்க. அதில் ஒரு ஒரு வருஷம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன், அதான் மாநில இது பாராளுமன்றத்தில் நம்மளுடைய எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைச்சிருவாங்க அப்படின்னு அதை கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் பொய்ன்னு ஆகி போச்சு. இப்போ வாக்காளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆர்கே நகர் தொகுதியில் தேர்தலில் போட்டியிடும் போது இவங்க போய் அதெல்லாம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இன்னைக்கு நடத்திடுவாங்க. முன்னுக்கு முன் மாறி மாறி பேசிக்கிட்டே இருக்காங்க முதலமைச்சர். அதனால் நிச்சயமா அவர்களுக்கு கூட்டணி, எங்களுடைய கூட்டணியை பார்த்து பயம். ஆனால் இன்னும் ஒன்று, மக்கள் எங்களோடு சேர்ந்திருக்காங்க. அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, பாரிவேந்தர் கட்சி, தமிழ் மாநில கட்சி, புதிய நீதி கட்சி, மதிப்புக்குரிய ஜான் பாண்டியனோட தலைமையில். இன்னும் ஜனவரி மாதம் போகும்போது இன்னும் கூட யாரெல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு
சார், தவெக உங்களோட வருமா சார்? சார், தவெக கூட்டணி வருமா?
எல்லாம் ஜனவரி மாதத்துக்கு பிறகு யார் யார் எங்கே வருவாங்க.
சார், திண்டுக்கல் மாவட்டத்தில் பாஜக போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
ஏற்கனவே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கலாம் பார்த்து தான் தெரியும். உடன் இப்போ நீங்க எதுவும்
அதேமாரி தொல் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து அங்கம் வகிக்குது, பிரிக்க முடியாது, அதை பாரதிய ஜனதா கட்சி வந்து அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க இணையத்தில், பிரிக்க என்றைக்குமே இதை வந்து எங்களை வந்து பிரிக்க முடியாது, அது திமுக வந்து இடமும் கொடுக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதாவது அவங்க மதிப்புக்குரிய திருமாவளவன் பேசும்போது நம்முடைய பேச்சு நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சாதாரணமாக இருக்கும்போது நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு சந்தேகம் வருது இல்லை. அவர்கள் சொல்கிற சந்தோஷத்தில் எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, அவ்வளோதான்.
சார், தாவே கவர்மெண்ட் தான் போட்டிருக்காங்க.
அதாவது வழக்கை வந்து சிபிஐ விசாரிக்க எடுத்திருக்கு. இப்போ நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவங்க எங்கே எப்போ யார் மேலே எஃப்ஐஆர் போட்டு எப்படி விசாரிக்காங்க, எந்த கோணத்தில் விசாரிக்காங்க அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியாது. அதனால வழக்கெல்லாம் முடிந்த பிறகு அதை நான் சொல்கிறேன்.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.